Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் சாஃப்டான aloo paratha எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான potato stuffed paratha சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு டின்னருக்கு அப்படி இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஆலு பராத்தாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான breakfast recipe. இந்த பராத்தாவுக்கு சட்னி கிரேவின்னு எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். dinner recipe செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும். எண்ணெயும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு பிசைஞ்சிடணும். அடுத்ததாக இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். முதவே அதிக தண்ணி சேர்த்துட்டோம்னா மாவில் தண்ணி அதிகமாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு மாவு லூஸாக இருந்தால் சரியாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுறணும். மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு மாவை ஊற வச்சிடணும். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக மூணு மீடியம் சைஸில் இருக்க உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்திருக்கேன். தோல் எல்லாத்தையும் உரிச்சிடலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு மீடியம் சைஸில் இருக்க மூணு உருளைக்கிழங்கு சரியாக இருந்தது. தோல் எல்லாத்தையும் உரிச்சதுக்கு அப்புறமா நல்லா மசிச்சு விட்டுறணும். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா மீடியம் சைஸில் இருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க.
இது கூட மிளகாத்தூள் சேர்த்து செய்கிறனால பச்சை மிளகாய் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பகுதி அளவு வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஆலு பராத்தாவை கடையில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே செய்யலாம். கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன். இது கூட எலுமிச்சம்பழச்சாறு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மசாலா பொருட்கள் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அடுத்ததாக இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கணும். ஒரு கொத்து கொத்தமல்லி இலைகளை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்கும் வெங்காய மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிண்டி விட்டுறணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுருங்க. paratha செய்கிறதுக்காக பொட்டேட்டோ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் அளவு கோதுமை மாவு இருந்தால் போதுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொட்டேட்டோ ஸ்டஃப்டு பராத்தாவை சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியான breakfast recipe. மாவு அரை மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். எந்தளவு உங்களுக்கு paratha பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மாவு தூவிட்டு நம்ம உருட்டி வச்சிருக்க உருண்டையை சின்ன சப்பாத்தி போல் திரட்டிக்கணும். நான் பெரிய பராத்தாவாக செய்யலை, மீடியம் சைஸில் தான் உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி திரட்டினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் எந்தளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு சப்பாத்தி மேலே வச்சுட்டு ஓரத்தில் இருக்க பகுதிகள் எல்லாத்தையுமே மடித்து விட்டுறணும். சுத்துக்க மடித்ததுக்கு அப்புறமா மேலே அதிகப்படியாக மாவு இருக்கும், அதை எடுத்துடணும்.
உருண்டையாக உருட்டிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு விரிசல் இல்லாமல் திரட்டிக்கணும். எந்தளவு உங்களுக்கு திரட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பராட்டாவாக திரட்டிக்கங்க. பராத்தாவாக திரட்டியாச்சு. இதே போல் மீதம் இருக்க மாவையும் திரட்டிக்கலாம். தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கங்க. நம்ம திரட்டி வச்சிருக்க பராத்தாவை எடுத்து போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி விட்டுறணும். கரண்டியில் லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. அப்பப்போ திருப்பி விட்டு பராத்தாவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலர் மாறினதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இப்போ நமக்கு aloo paratha ரெடி ஆயிருச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா பராத்தாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான breakfast recipe. பராத்தாக்குள்ளே உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணி செஞ்சுருக்கனால இந்த aloo paratha சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாஃப்டான aloo paratha உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். potato stuffed paratha உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.